மஞ்சள் பொடி போட்டு நல்லா தேய்ச்சி கழுவணும். அப்பதான் இந்த வாடை இருக்காது. அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சு சளிக்கு இந்த இந்த கோழியை அறுத்து ரசம் வைக்க போறோம். நாட்டுக்கோழி சாவை ரசம் வைக்க போறோம். நீங்க எல்லாருமே அந்த வீடியோ காலை வந்து முழுசா உள்ளார போய் நல்லபடியா பாருங்க. நன்றி, வணக்கம். இந்த இந்த சாவலை ரசம் வச்சு எங்க அண்ணனுக்கு நெஞ்சு சளி, ஐயப்பனுக்கு நெஞ்சு சளி ரசம் வச்சு நான் கொடுக்க போறேன். நீங்க மக்களே, நீங்க எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுங்க, இது பண்ணுங்க. வந்து நீங்களே வந்து பாருங்க, நான் எப்படி ரசம் வைக்கிறேன்னு நீங்களே வந்து பாருங்க. நல்லா ரெக்கையெல்லாம் பிடுங்கணும். ஏப்பா வரவே மாட்டேங்குது ரெக்கெல்லாம், ரொம்ப முத்தின கொய்யா இருக்கும் இருக்கு. ஏய் வர மாட்டேங்குதே. ரெக்கையெல்லாம் எடுத்தாச்சு, கிளீன் பண்ணியாச்சு. எடுத்துக்கிட்டு கழுவுறதுக்காக போறோம், மோட்டர் கொட்டாய்க்கு போறோம். வாங்க எல்லாருமே பார்க்கலாம் வாங்க. மச்சா பாத்தீங்களா இந்த மலவாழ தோப்புக்குள்ள சவகரி ஆக்கி ஐயப்பனுக்கு கொடுத்து கண்டாக்கா சொல்லுங்களே, அவரை மனமாற சொல்லுங்களே. மலவாழ இலை போடுங்க, ஐயப்பனை விருந்துக்கு வர சொல்லுங்க. நன்னானே நானே நன்னானே நானே நன்னானே நானே. நல்லா தேய்க்கணும். மஞ்சத்தூள் எடுத்துட்டு வா. நல்லா போட்டு கழுவணும். சுட்டாச்சு, முடியெல்லாம் எடுத்தாச்சு. நல்லா கழுவணும். மஞ்சள் பொடி போட்டு நல்லா தேய்ச்சி கழுவணும். அப்பதான் இந்த வாடை இருக்காது. தன்னானே நானே நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே ஓ நானே நன்னே நானே நன்னே. வாங்க, நல்லா மஞ்சள் பொடி போட்டு கழுவிட்டோம். வாங்க, எல்லாம் வெட்டிக்கிட்டு வரோம்.
வாங்க, இல்லாம வெ- வெட்டி விடலாம் வாங்க. வெட்டியாச்சு, நல்லா அலசணும். மச்சானை பாத்தீங்களா? கறியில அலசிட்டு வந்துட்டோம். குழம்பு வச்சு மச்சானுக்கு கொடுக்கணும். மச்சானை காணுமே தான் நான் கறியை அலசிக்கிட்டு வந்து அடுப்புல வைக்கலாம். எண்ணெய் ஊத்தலாம், எண்ணெய் ஊத்தலாம். பெருஞ்சீரகம் போட போறோம். கசகசா கறிப்பட்டை போடுறோம். வெங்காயம் போட போறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட போறோம். எல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட போறோம். இஞ்சி பூண்டு போட போறேன்.
நல்லா வதக்கியாச்சு, அருமையா வதக்கிட்டோம். இஞ்சி பூண்டு போட்டு வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு எல்லாம் நல்லா வதக்கிட்டோம். கல் உப்பு போட போறோம் நல்லா. கல் உப்பு ஏன் போடுறோன்னா அந்த மசாலாலாம் நல்லா ஏறும், நல்லா நல்லா சொரணையா இருக்கும். போடுதான் நல்லா வதங்கிடுச்சு. கறி போட போறோம். நாட்டுக்கறி நாட்டுக்கோழி குழம்பு நல்லா இருக்கும், ருசியா இருக்கும். நல்லா நெஞ்சு சளி நல்லா இருக்கும். ரசம் வச்சு தின்னா நல்லா இருக்கும். கறி நல்லா வணங்கிடுச்சு. மசாலா போட போறோம். கறி மசாலா போட போறோம். கறி மசாலாலாம் போட்டு நல்லா பரட்டிவிட்டேன். நல்லா வேக போகுது, மூட போறோம். இருபது நிமிஷம் திறக்காத இருந்தோம்னா நல்லா வெந்துடும். அப்புறம் திறந்து பார்த்தோம்னா நல்லா தண்ணியே ஊற்றக்கூடாது. இருபது நிமிஷம் வேகணும் நல்லா. கறி நல்லா டேஸ்டா இருக்கும், திங்கிறதுக்கு நல்லா மணமா இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்களும் வாங்க, எல்லாருமே சாப்பிடும். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்க போறோம், எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கணும். நல்லா வெந்திருக்கு, நல்லா பாருங்க. காரத்தூள் ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் லெவலா தான் போட்டுக்கிறேன். பாருங்க நல்லா. சரி, மல்லித்தூள் கொட்ட போறேன். ஆறு சொம்பு தண்ணி ஊற்றணும். ஆறு சொம்பு தண்ணி ஊற்றியாச்சு. கிண்டி மூட போறோம். ஆ கோழி ரசம் ரெடி ஆயிட்டு வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். மூடி ரொம்ப நாள் ஆகுது, வாங்கப்பா திறந்து பார்ப்போம். குழம்பு கோழிக்கறி குழம்பு கொதிக்குதுப்பா. கோழி ரசம் கொதிக்குது. வாங்க எல்லாருமே, நீங்க எல்லாருமே சாப்பிடலாம். வாங்க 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 எல்லாருமே வாங்க. ரசம் மதி வச்சுட்டோம். நாட்டுக்கோழி ரசம் நெஞ்சு சளியா இருக்கும். வாங்கப்பா எல்லாரும் வாங்க சாப்பிட.
இந்த ஐயப்பா எங்க போனானே தெரியல. ஏ ஐயப்பா வாடா, கோழிக்கறி ரசம் குடிக்கிற வா, சீக்கிரம் வா ஐயப்பா, வாங்க வா.
ஏன் இப்படி அவ தொண்டை அடிச்சு கத்திட்டு இருக்கா? உட்காந்து அரை மணி நேரம் ஆகுது. குழம்பு எங்க எடுத்துருவா, கோழி குழம்பா சீக்கிரம் எடுத்துருவா.
தே வரப்பா, தே வர வர தே வர.
கோழி ரசமா?
ஆ கோழி ரசம்ப்பா உனக்கு தான் வச்சேன், நெஞ்சு சளியா இருக்கணும்.
சரிம்மா சரிம்மா, ஊத்துவோம். நல்லா இருப்போம்மா சாமி. இந்த மாதிரி குடுக்குற பத்தியா, அதனாலதான் நீ பகவான் வந்து நல்லா வச்சு பாரு, நீ கவலையப்படாத.
ஆ ஆ
அம்மா ரசம் நல்லா வாடை இருக்குமா அத்தை?
ஆ
ம் அருமையா இருக்கு. தடாடாடா. ம் என்ன அப்படி கிண்டிட்டு இருக்கிய? குடு வரா,
உனக்கு கால் போட வேணாமா, அப்படியே ஊத்திக்கப்பா ரசம்.
ஊத்தி விடு அப்படியே. இந்தா பசங்களுக்கு ஊத்துப்பா.
ஆ ஆ சரிப்பா.
ஐயோ நல்லா வாடை இருக்கு முடியல செம்மையா. கோழி ரசம் நண்பர்களே, இலையில ரசம் ஓட ஓட நம்ம சாப்பிட்டாதான் நெஞ்சில இருக்கிற சளியெல்லாம் வரும். அத்தை கொடுத்த கோழி ரசம் ம் அருமையா இருக்கு நண்பர்களே.
இருக்கு அதுக்கு.
அப்படியே ஊத்து.
ம்
அப்படியே ஊத்து, நல்லா ஊத்து.
ஆ
ம்
என்னது இது? நல்லா நாட்டு குழம்பு போடணும்னா பண்ணி
அத்தை செம்ம டேஸ்ட் தான் கோழி ரசம். ம்.
எப்பா கோழி ரசம் எப்படி இருக்கு?
அருமையா இருக்குத்த.
ஆ ஆ சாப்பிடுங்கப்பா, நல்லா முறையா சாப்பிட்றீங்களா?
கோழி ரசம் நல்லா இருக்குத்த. ஆ சரி த்த.
சரிப்பா. உனக்கு எப்படிப்பா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
உனக்குப்பா? சரிப்பா. உனக்கு?
அத்தை ஐயோ என்னால ஒன்றும் சொல்ல முடியல தின்னுறேன் முதல்ல.
ஆ ஆ ஆ சரிப்பா, சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா, சாப்பிடு சாப்பிடு.
நண்பர்களே பாத்தீங்கன்னா கறியை வந்து இந்த கோழி ரசம் வந்து நெஞ்சு சளிக்காக அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு. சாப்பிட முடியல, வேர்த்தும் கொட்டுது. நம்ம நம்மளுக்கு வந்து நெஞ்சில கர கர கரன்னு எல்லா சளியும் கண்டிப்பா வந்துடும். அந்த அளவுக்கு அத்தை வந்து சமைச்சிருக்காங்க. சமைச்ச கையால அத்தைக்கு வந்து கொஞ்சமா இந்த சாப்பிடுத்த சாப்பிடு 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 அவ்வளோதான் சாப்பிடுத்த. கூட்டிட்டு நண்பர்களே, மறக்காம அத்தைக்கு வந்து ஆதரவு கொடுங்க.
நன்றி வணக்கம். நான் நல்லா சாம்பார் கோழிக்கறி குழம்பு வச்சு நல்லா சாப்பாடு கொடுத்துருக்கேன்.
ம்
நல்லா நெஞ்சு சளியா இருக்கும். கோழி ரசம் வச்சு கொடுத்துருக்கேன் பிள்ளைக்கு, ஐயப்பனுக்கு.
ம் ம்
இந்த வீடியோவை நல்லா பாருங்க, உள்ளார போய் நீங்க பார்த்துட்டு இந்த வீடியோ நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு ஆதரவு கொடுங்க.
நல்லாடா.
நீங்க எல்லாமே செய்யுங்கம்மா. நன்றி வணக்கம். ஐயப்பனுக்கும் ஆதரவு கொடுங்க, எனக்கும் ஆதரவு கொடுங்க, மக்களுக்கும் ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோவை நல்லா பாருங்க, எங்களுக்கு அது சொல்லுங்கம்மா. நன்றி வணக்கம்.